அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நம்மள வந்து பல பேர் வந்து என்ன பண்ணிட்டு இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய உலக வாழ்க்கையில வந்து ரொம்பவே வந்து மூழ்கி போய் வாழ்ந்துகிட்டு இருக்கோம். allah தாலா வந்து நம்மளுக்கு வந்து ஏற்கனவே வந்து நம்ம என்ன செய்யணும், நம்மளை வந்து படைத்த நோக்கம் என்ன அப்படின்றது கிளியரா வந்து குர்ஆன்ல வந்து ஏற்கனவே சொல்லிட்டான். இப்போ வந்து உதாரணத்துக்கு சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸ்கூலுக்குலாம் காலேஜ்லாம் வந்து போறாங்க இல்லையா, பசங்கள்லாம் வந்து அவங்களுக்கு வந்து வருஷத்துல வந்து 3-4 வாட்டி வந்து பரீட்சை வைக்கிறாங்க இல்லையா. அந்த பரீட்சையோட கொஷின் பேப்பர் வந்து லீக் ஆயிடுச்சு அப்படின்னா வந்து மாணவர்கள் வந்து என்ன பண்ணுவாங்கன்னு சொல்லிட்டு நீங்க நினைக்கிறீங்க? அதாவது நாளைக்கு எழுத போற பரீட்சையோட கொஷின் பேப்பர் அவங்க கையில கிடைச்சிருச்சு அப்படின்னா கண்டிப்பா வந்து எல்லா மாணவர்களுமே வந்து, அதாவது யார் கையில கொஷின் பேப்பர் கிடைக்குதோ அவங்க வந்து சென்டம் தான், 100 100 100க்கு 100 கண்டிப்பா வாங்குவாங்க இல்லையா. அதே மாதிரி தான் வந்து காலேஜ்லயும் வந்து கொஷின் பேப்பர் லீக் ஆயிடுச்சு, நாளைக்கு என்ன கொஷின் வரப்போகுது அப்படின்னு சொல்லிட்டு தெரியாம தான் வந்து வந்து ஸ்கூலுக்கே போறாங்க. அப்படி தெரிஞ்சிருச்சு முன்னாடியே அப்படின்னு பாத்தீங்கன்னா கண்டிப்பா வந்து சென்டம் தான். இல்ல அவன் வந்து கையில கிடைச்சும் வந்து அவன் சரியா படிக்கல, படிக்காம போய் பரீட்சை எழுதுறான் அப்படின்னா அவனை விட ஒரு முட்டாள் யாருமே கிடையாது. கண்டிப்பா வந்து பரீட்சையில வந்து ஃபெயில் ஆயிடுவான். அதாவது கொஷின் பேப்பர் தெரியாம போய் எழுதி மனப்பாடம் பண்ணிட்டு பரீட்சையில பாஸ் பண்றதுன்றது வேற. பட் கொஷின் பேப்பர் நம்மளுக்கு கிடைச்சிருச்சு, கிடைச்சும் வந்து நம்ம அதை கரெக்டான முறையில பயன்படுத்திக்கல அப்படின்ற பட்சத்துல அவனை வந்து ஒரு முட்டாள் தான் சொல்லுவாங்க இல்லையா. அதே மாதிரி தான் வந்து allah தாலா வந்து ஏற்கனவே வந்து நம்ம பிறந்த உடனே வந்து நம்மளுக்கு வந்து கொஷின் பேப்பர் வந்து கையில கொடுத்துட்டான். உன்னை படைச்சதுக்கு உண்டான வந்து காரணம் இதுதான் அப்படின்னு சொல்லிட்டு கிளியரா வந்து சொல்லிட்டான். என்ன கொஷின் பேப்பர், நீ வந்து என்ன தயாரிப்பு செய்யணும், நீ என்ன பரீட்சை எழுதணும் அப்படின்றது கிளியர் கட்டமா வந்து நமக்கு இன்ஃபார்ம் பண்ணிட்டான். அதாவது கபடியில வந்து 3 கேள்வி, என்ன கேள்வி கேட்க போறோம் பரீட்சையில அப்படின்னு கிளியரா சொல்லிட்டான். அதுக்குண்டான தயாரிப்புகள், அது வந்து ப்ரிப்பரேஷன் எல்லாமே வந்து நம்ம கையில கொடுத்துட்டான். இதுக்கப்புறமா வந்து நம்ம படிக்காத வந்து அந்த பரீட்சைக்கு வந்து தயாராகாம மறுமை நாளுக்கு உண்டான வந்து வேலைகளுக்கு, மறுமை நாளுக்கு உண்டான தயாரிப்பு நம்ம செய்யாம நம்ம இருந்துட்டோம்னா நம்மளோட முட்டாள்கள் வந்து யாருமே இருக்க முடியாது. கண்டிப்பா வந்து அந்த கொஷின் பேப்பர் தெரிஞ்சதுனால நம்ம வந்து மறுமை நாளுடைய வாழ்க்கையை வந்து தயார்படுத்திக் கொள்வோம் இன்ஷா allah. இதை வந்து தெரியாதவங்களுக்கு வந்து தெரியப்படுத்துங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
سبحان الله والحمد لله.